ஓம் நமச்சிவாய.
செல்வம் நிறைவாக அருள் வளமும் தீர்க்க அண்ணாமலையார் செய்கள் செய்ததற்கு ஆரோக்கியமாக. ஹரிஓம் நமச்சிவாய.
கல்யாண பிரார்த்தனை சாமி, கல்யாண பிரார்த்தனை
உண்ணாமலை உடனாய் அண்ணாமலையார் கோயிலில் ஏவல் பில்லி சூனியம் கந்திஷ்டி வாமனி கட்டமணி கிழ பஞ்சோபத்தாதி முன்னூறு செவ்வாய்க்கிழமை வருவார் நாளில் கிழமை ரவிசுபதியாக வியாழன் கிழமை கட்டுமையில் ஆட்சிமனை செய்து கூடிய சீக்கிரம் சுபகாரியங்கள் நடக்க நல்லதொரு வரம் கிடைக்க வேண்டும். திருமண தம்பதிகளாக இந்த தலத்துக்கு மீண்டும் வரும்போது திருமண தம்பதிகளாக வர அருள் புரிய வேண்டுகிறோம். அப்பா, எந்த தடைகள் இருந்தாலும் நீ அதை நிவர்த்தி செய்து கூடிய சீக்கிரம் நல்ல வரம் கிடைக்க அருள் புரிவார். ஹரிஓம் நமச்சிவாய.
சாமி. இந்த திருவண்ணாமலையில் எப்படி சாமி கும்பிடணும் மட்டும் சொல்லுங்க. ரெ- ரெண்டே நிமிஷத்துல முடிச்சிடறேன், அவ்வளவுதான்.
திருவண்ணாமலையில உண்ணாமலை உடனே அண்ணாமலை.
எல்லாரும் கேட்டுக்கொள்ளுங்க.
ஹரிஓம் நமச்சிவாய, சிவ நம சிவா சிவா. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். எந்த கோவிலுக்கு போனாலும் திருவண்ணாமலை மட்டுமல்ல, எத்தனை எந்த கோயில் ஆலயத்துக்கு போனாலும் முதலில் நாம் வணங்க வேண்டியது ராச கோபுரத்தின் கலசம். கோபுரத்தை அல்ல, கோபுரத்தின் கலசம். அந்த கலசத்தை வணங்கி அங்கே இருக்கும் விநாயகர் பெருமானை, ஏன்னா ஔவையாரால் பிரசித்தி பண்ணி அவர்களால் வைக்கப்பட்ட செல்வ கணபதியை கைதொழுக வேண்டும். திருவண்ணாமலையை பொறுத்தவரை அருணகிரிக்கு அருள் புரிந்த வெற்றிவேல் முருகன் ஆலயம் முன்னாடி இருக்கிறார். அவரை வணங்கி அருணகிரிநாதரையும் முருகப்பெருமானையும் வணங்குறதுக்கு சமம். அங்கே வணங்கி அடுத்தபடியாக சிவகங்கை தீர்த்தம், நந்தி பகவான், அதிகார நந்தி பகவான். அந்த நந்தி பகவானை வணங்கித்தான் உள்ளே வரணும்.
அடுத்தபடியாக வல்லாள மகராசா கோபுரம். அந்த கோபுரம் சரித்திரம் இன்னைக்கு தீர்த்தவாரி. அதையெல்லாம் வணங்கி எந்த கோபுரத்தை போனாலும் அந்த கோபுர கலசத்தை தான் பார்த்து வணங்கணும். அடுத்தபடியாக சின்ன நந்தீஸ்வரன் கிளி கோபுரம், பிரம்மத்தீர்த்தம், பிரம்மலிங்கம் இப்படி எல்லாம் இருக்கிறது. இது அஞ்சு பஞ்சபூதத்தலம். கிளிக்கோபுரத்தை தாண்டின ஆப்பில் எதை வணங்கணுமோ அதுதான் முக்கியம். கொடிமரம், அண்ணாமலையார் கொடிமரம், பலிபீடம், பலிபீடம் அங்கே எழுந்த கொடிமரம், கொடிமரத்தில் அருகில் இருக்கிற என்பெருமான் நந்தி பகவான், இவங்களை வணங்கித்தான் உள்ளேயே என்பெருமானை வணங்க அனுமதி உண்டு. அனுமதி. அப்படி பக்தர்கள் அனைவருமே அந்த கொடிமரத்தை கிட்ட வரும்போது நம்மளுடைய அறியாமல் தெரியாமல் செய்த பிழைகள் எல்லாம் நீங்கி புது பக்தராக, சிவன் அடியாராக, அம்மன் அடியாராக, ஒரு முருகன் அடியாராக, ஒரு விநாயகருடைய அடியாராக அந்த கொடிமரத்தை வணங்கி உள்ளே அவங்களுடைய வாகனம் அங்கே இருக்கும், அதை வணங்கி போகும்போது நம்மளுடைய பாவ வினைகள்லாம் நேற்று அவருடைய அடியாராக ஏற்றுக்கொள்கிறார். அடுத்தபடியாக நந்தி, நீங்கள் வந்து எத்தனை நந்தி இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த அத்தனை நந்தி வணங்கி போகும்போது எம்பெருமானுக்கு அங்கே தரிசனம் கிடைக்கும். அஞ்சு பஞ்சபூதத்தலம். அண்ணாமலையாரை வணங்கணும், உண்ணாமலையம்மாளை வணங்கணும். அஞ்சு பஞ்சத்தலம் தலம்: காளாஸ்திரி, ஏகாம்பரேஸ்வரர், ஜலகண்டேஸ்வரர், சிதம்பரேஸ்வரர். பிடாரி அம்மா முக்கியமாக உள்ளவங்க. பிடாரி அம்மாவை வணங்கி இந்த கோவிலில் வந்து பிடாரி அம்மா துர்க்கை அம்மாளுக்கு முதல் உற்சகம், ரெண்டாவது உற்சகம் பிடாரி அம்மாளுக்கு, மூணாவது விநாயகர் பெருமானுக்கு, அடுத்தபடியாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையாருக்கு உண்ணாமலையார் காப்பு கட்டுவாங்க. அப்போ யாரை வணங்கணும்? துர்க்கை அம்மா, பிடாரி அம்மா, விநாயகர் பெருமான். இவங்க அஞ்சு பஞ்சபூத தலத்தையும் சிதம்பரேஸ்வரர் ஆகாயம் அஞ்சு பஞ்சபூதத்தையும் வணங்கி இந்த கோவிலில் ஒவ்வொரு கோவிலுக்கும் வந்து ஒரு தல விருட்சகம் இருக்கும். கோவிலுக்கு கோவில் மரம் மாறும். அந்த தல விருட்சகத்தை சுற்றி அங்கே ஒரு ரெண்டு நிமிஷம் உங்களுடைய அலைப்பாயாமல் மனசை ஒரு நிலைப்படுத்தி அங்கே உட்காந்து எழுந்திருக்கும் போது அங்கே உள்ள சக்தி அந்த தல விருட்சகத்துக்கிட்ட இருக்கும்போது அந்த மூச்சு காற்று வாங்கி உள்ளே வாங்கி வெளியிலே விடும்போது நம்மளுடைய ஆசிம வியாதி, புத்திர பாக்கியம் இல்லாத இருக்கிறவங்க, மாங்கல்ய தோஷங்கள், இப்படி பலவிதமான ஒரு நோய்கள் தீர்க்கப்படுது, பல விதமான குறைகளை தீர்க்கப்படுகிறது அந்த தலவிருஷகமாக. அந்த தலவிருஷகத்தில் வந்து அண்ணாமலையார் ஆலயம்னா அண்ணாமலையார் மட்டும்தான் அதில் குடிகொண்டு இருக்கிறார்கள் கிடையாது. உலகத்தில் உள்ள அத்தனை தேவதைகளும் அந்த தலவிருஷகத்துல தான் தங்கி போக அப்படி உள்ள மகிமை உள்ள தலவிருட்சக மரம் எல்லா இடத்துலையும் இருக்கும். தலவிருட்சகம் ஒவ்வொரு ம இதுக்கும் கோவிலுக்கும் தலவிருட்சகம் மாறி இருக்கும். அந்த கோவிலில் உள்ள அர்ச்சகர்களையோ அதில் உள்ள பொருளாளர், அங்கே இருக்கிறவங்க உதவியாளர்கள், செக்யூரிட்டிகள், அதிகாரி, போலீஸ் அதிகாரிகளை கூட கேட்கலாம். நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏதாவது எங்கே வணங்கணும்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பின்னாடி நீங்கள் இப்போ அண்ணாமலையார் பாதை, இதெல்லாம் மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த இடம். வந்து சிறப்பான அர்ச்சகர்கள்லாம் இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியாததை அவங்க சொல்லி தருவாங்க.
ஐயா அண்ணாமலை பாதத்தை பற்றி சொல்லுங்க.
அண்ணாமலையார் பாதை இதை நான் சொல்ல வேண்டியது கிடையாது.
சரியா, இன்னைக்கு ஐயா வெளியில ஊர்வலம் போறாரு, எதுக்கு ஐயா இன்னைக்கு?
இன்னைக்கு தான் வல்லாள மகாராசாவுக்கு மகனாக போய் அவருக்கு திதி கொடுக்கிறார். தீர்த்தவாரி இன்னைக்கு மகம் இல்லையா, மாசி மகம். அன்னைக்கு அவர் வல்லாள மகராசா அவருக்கு பிள்ளை வரம் கேட்டு வந்ததுக்கு பிள்ளையாக நான் உனக்கு எல்லா சடங்கும் நான் செய்கிறேன் அப்படின்னு அந்த சொல்லிக்கிட்டதுக்கு இணங்க இன்னைக்கு அவருக்கு திதி கொடுக்குறார். திதி கொடுத்து தீர்த்த போயிட்டு அங்கேருந்து இங்கே போகும்போது ராஜகோபுரத்து வழியாக போவார், வரும்போது அடுத்த வழியாக வருவார். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் ராஜகோபுரத்து உள்ளே எம்பெருமான் போகிற ஒரு இதுதான் இந்த கோவிலுடைய சிறப்பு.
இன்று என்னுடன் சங்கு சித்தர் ஐயா அவர்கள் இணைந்திருந்ததற்கு நமக்கு பெ- வெறும் அஹ், வெ- அஹ், மகிழ்ச்சியை அளிக்கிறது. ஓம் நமச்சிவாய.
ஹரி ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
சிவாய. சிவாய. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இதை கேட்பவர்களுக்கு, இதை கேட்டவர்கள் மற்றவர்களிடம் சொல்ல வேண்டும். மற்றவர்களுக்கு இதை பலனளிக்க வேண்டும். இதை கடைப்பிடிச்ச வர்றவங்களை யாரா இருந்தாலும் உயர்வு தாழ்வு கிடையாது. அந்த ராஜகோபுரத்துக்கு முன்னாடி நின்று வணங்க வேண்டும், அந்த ராஜகோபுரத்தின் கலசத்தை வணங்க வேண்டும் அப்படின்னு ஏன் சொன்னேன் அப்படின்னு சொன்னால், அந்த கலசத்திலே நீங்கள் வெளியில நின்று வணங்கும் போது நீங்கள் வணங்கிட்டு உள்ளே வந்து இத்தனை பேரையும் கும்பிட்டு நீங்கள் உள்ளே போகிறதுக்குள்ளாக நீங்கள் ராஜகோபுரத்துக்கு முன்னாடி நின்று என்ன கோரிக்கை வச்சிங்களோ, எதுக்காக கண்ணீர் சிந்தினீங்களோ, அது உடனடியாக நீங்கள் உள்ளே வர்றதுக்குள்ளாக எம்பெருமானிடம் வந்து சேருகிறது உங்களுடைய கோரிக்கை.
எம்பெருமானிடமும் வந்து சேருகிறது அந்த உங்களுடைய கோரிக்கை. அதுக்காக தான் ராஜகோபுரத்தை பார்த்து கலசத்தை பார்த்து நம்மளுடைய கோரிக்கையை வச்சு வணங்கணும் அப்படின்னு உங்களுக்கு உதாரணத்துக்கு சொன்னேன். எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த கோரிக்கையை வச்சு ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு கவலைப்பட்டு வருபவர்களுக்கு உடனடியாக அந்த நீங்கள் உங்களுடைய கோரிக்கையாகப்பட்டது அங்கே மூலஸ்தானத்துக்கு போயிடும். உடனடியாக உங்களுக்கு அந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்கும். அதுக்காகத்தான் வர்ற மக்கள் மனம் உருகி அந்த இதை எல்லாருமே என்ன இந்த கோவில் மட்டுமில்ல அனைத்து ஆலயங்களுக்கு போனாலும் ராஜகோபுரத்தின் கலசத்தை பாரு, மூலஸ்தானத்தை கலசத்தை பாரு, நாலு கோபுரத்தின் கலசத்தை பாரு. அந்த கோபுரத்து கலசத்தை தாங்கிறவன் தான் அந்த கோபுரம். இந்த உடம்பை படைச்சான் ஆண்டவன், எல்லா அங்கங்களையும் படைச்சான். எல்லாத்துக்கும் கொண்டு போய் எல்லாத்தையும் கொண்டு போய் எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சுட்டான். இங்க இந்த தலையில இருந்தானே எல்லாமே. நூறு ஆண்டுகள் சென்றாலும் நூறு ஆளு ஆண்டுகள் சென்று தானியமே விதைப்பதற்கு தானியமே இல்லாத ஒரு காலகட்டத்தில் அந்த கலசத்துக்குள்ள இருக்கிற தானியத்தை எடுத்து நம்ம உற்பத்தி உண்டாக்கலாம். எத்தனை ஆண்டானாலும் அந்த கலசத்துக்குள்ள இருக்கிற தானியம் கெடாதான். பல தானியங்களும் அங்கே இருக்குது. அப்போ எவ்வளவு பவர் இருக்கும் அந்த இது. இதை மக்கள் உணர வேண்டும். அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே எல்லாம் சகல செல்வங்களும் செய்யும் தொழில் நலர வாழ கொடுக்க வேண்டும்.
நன்றி.
கடமை சுண்ணாம்பு தெய்வ சுகத்தை கொடுக்க தெய்வம் கொடுக்க தீர்க்காயுச ஆரோக்கியமாக திருண்ணாமலை உடனே அண்ணாமலை எங்கள் சுகத்தை கொடுக்க வேண்டும், தெய்வம் கொடுக்க தீர்க்காயுச ஆரோக்கியம்.
பக்தர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தமிழ் பெண் டிவி சேனலுக்காக உங்கள் ஜோதீஸ்வரன்.